எல்லாருக்கும் வணக்கம். நம்ம 30 நாள் 30 டிப்ஸ் சேலஞ்ச்ல இன்னைக்கு மூன்றாவது நாள். நாம என்னதான் கஷ்டப்பட்டு படிச்சாலும் அதுக்கு ஒத்துழைக்க வேண்டிய நம்ம உடம்பு ஆரோக்கியமா இருந்தாதான் எக்ஸாம்ல ஜெயிக்க முடியும். சுவர் இருந்தாதான் சித்திரம் வரைய முடியும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி உங்க ஹெல்த் நல்லா இருந்தாதான் உங்க மெமரியும் சூப்பரா இருக்கும். அதுக்கான 30 டிப்ஸ் பத்தி இப்போ மெதுவா விளக்கமா பார்க்க போறோம். முதலாவது விஷயம், பிரேக்ஃபாஸ்ட் தவிர்க்காதீங்க. காலை உணவு தான் அன்னைக்கு நாள் முழுக்க உங்களுக்கு தேவையான எனர்ஜியை கொடுக்கும். காலையில சாப்பிடாம ஸ்கூலுக்கோ காலேஜுக்கோ போனா மூளை சீக்கிரம் டயர்ட் ஆகிடும். ரெண்டாவது விஷயம், அதிகமா ஹைட்ரேஷன். நம்ம மூளை சரியா வேலை செய்ய தண்ணி ரொம்ப முக்கியம். ஒரு வாட்டர் பாட்டில எப்பவும் உங்க ஸ்டடி டேபிள்ல வச்சுக்கோங்க. மூன்றாவது விஷயம், ஜங்க் ஃபுட்ஸ் தவிர்த்தல். எண்ணெயில பொரிச்ச சிப்ஸ், பிட்சா, பர்கர் சாப்பிட்டா உடம்புல ஒரு மந்தத்தன்மை வரும். இது உங்களை படிக்க விடாம தூங்க வைக்கும். நான்காவது விஷயம், நட்ஸ் மற்றும் சீட்ஸ். பாதாம், வால்நட், பூசணி விதைகள் இதெல்லாம் மூளைக்கு ரொம்ப நல்லது. ஸ்நாக்ஸ் சாப்பிடணும்னு தோணும்போது இதையெல்லாம் சாப்பிடுங்க. ஐந்தாவது விஷயம், ஃப்ரெஷ் ஃப்ரூட்ஸ் சாப்பிடுங்க. குறிப்பா ஆரஞ்சு, ஆப்பிள் மற்றும் சீசனல் பழங்கள்ல இருக்கிற விட்டமின்ஸ் உங்க இம்யூனிட்டி பவரை அதிகமாக்கும். ஆறாவது விஷயம், வெஜிடபிள்ஸ் சேர்த்துக் கொள்ளுதல். உங்க லஞ்ச் பாக்ஸ்ல கண்டிப்பா ஏதாவது ஒரு கீரை அல்லது காய்கறிகள் இருக்கட்டும். இது உங்க பாடிக்கு தேவையான அயன் சத்தை கொடுக்கும். ஏழாவது விஷயம், சுகர் லெவல் குறைத்தல். அதிகமா இனிப்பு சாப்பிட்டா கொஞ்ச நேரத்துல சுகர் லெவல் ஏறி அப்புறம் டக்குன்னு இறங்கும். இது உங்களை ரொம்ப டயர்ட் ஆகிடும். எட்டாவது விஷயம், லிமிட்டெட் லஞ்ச். மதியம் வயிறு முட்டை சாப்பிடாதீங்க. அப்படி சாப்பிட்டா அடுத்த 2 மணி நேரத்துக்கு உங்களால கண்ணை திறந்து கூட வச்சிருக்க முடியாது, தூக்கம் தான் வரும். ஒன்பதாவது விஷயம், ஏர்லி டின்னர். தூங்குறதுக்கு 2 மணி நேரத்துக்கு முன்னாடியே டின்னரை முடிச்சிருங்க. இது டைஜஷன் செய்ய ரொம்ப நல்லது. 10வது விஷயம், காஃபி மற்றும் டீ கட்டுப்பாடு. நிறைய காஃபி குடிச்சா தூக்கம் வராதுன்னு நினைப்போம். ஆனா அது ஒரு கட்டத்துல உங்க பாடியை ரொம்ப ஹீட் பண்ணிடும். 11வது விஷயம், புரோட்டீன் உணவுகள். முட்டையில இருக்கிற புரோட்டீன் மற்றும் கோலின் உங்க மெமரி பவரை அதிகமாக்க ஹெல்ப் பண்ணும். 12வது விஷயம், கர்ட் சேர்த்துக் கொள்ளுதல். தயிர் உங்க வயித்தை கூலா வைக்கும். இதனால படிக்கும்போது ஏற்படுற ஸ்ட்ரெஸ் குறையும். 13வது விஷயம், ஸ்ட்ரெச்சிங் எக்ஸசைஸ். ஒரே இடத்துல உட்கார்ந்து படிச்சா முதுகு வலி வரும். ஒவ்வொரு ஒரு மணி நேரத்துக்கும் 5 நிமிஷம் கை கால்களை நீட்டி மடிச்சு சின்னதா ஸ்ட்ரெச் பண்ணுங்க. 14வது விஷயம், ஐ எக்ஸசைஸ். தொடர்ந்து புக்கையோ இல்ல லேப்டாப்பையோ பாக்குறதுனால கண்ணு டயர்ட் ஆகும். அப்பப்போ தூரத்துல இருக்கிற பச்சையான செடிகளை பாருங்க, இல்லனா கண்ணை சிமிட்டுங்க. 15வது விஷயம், சிட்டிங் போஸ்டர். கூன் போட்டு உட்கார்ந்து படிக்காதீங்க. நீங்க நேரா உட்கார்ந்தாதான் பிளட் சர்க்குலேஷன் சீரா இருக்கும், மூளைக்கு ஆக்சிஜன் நல்லா கிடைக்கும். 16வது விஷயம், சன்லைட். காலையில கொஞ்ச நேரம் வெயில்ல நில்லுங்க. விட்டமின் டி உங்க மூட ரொம்ப பாசிட்டிவா வைக்கும்.
17வது விஷயம், பிரஷ் ஏர் சுவாசித்தல். ரூமுக்குள்ளேயே அடைஞ்சு கிடக்காம அப்பப்போ ஜன்னலை திறந்து வைங்க, இல்லனா பால்கனிக்கு போய் நல்ல காத்த சுவாசிங்க. 18வது விஷயம், ஈவினிங் வாக்கிங். தினமும் சாயங்காலம் ஒரு 25 நிமிஷம் வாக்கிங் போங்க. இது உங்க மைண்டை ஃப்ரெஷ் பண்ணும். 19வது விஷயம், ஹேண்ட் வாஷ் பழக்கம். சாப்பிடுறதுக்கு முன்னாடி கையை நல்லா கழுவுங்க. சின்ன சின்ன இன்ஃபெக்ஷன் வந்தா கூட அது உங்க ஸ்டடி டைம் கெடுத்துடும். 20வது விஷயம், சால்ட் குறைத்தல். அதிகமா உப்பு இருக்கிற ஸ்நாக்ஸ் சாப்பிட்டா தாகம் அதிகமா எடுக்கும். 21வது விஷயம், மில்க் குடித்தல். நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு டம்ளர் பால் குடிங்க. அதுல இருக்கிற கால்சியம் உங்களுக்கு நல்ல தூக்கத்தை கொடுக்கும். 22வது விஷயம், ப்ராப்பர் ரெஸ்ட். படிப்பு படிப்புன்னு உடம்ப வருத்திக்காதீங்க. டயர்டா இருந்தா ஒரு சின்ன பவர் நேப் போடுங்க. 23வது விஷயம், லாபிங் தெரபி. கொஞ்ச நேரம் ஜாலியா சிரிச்சு பேசுங்க, இல்லனா காமெடி வீடியோ பாருங்க. சிரிப்பு ஒரு சூப்பர் ஸ்ட்ரெஸ் ரிலீவர். 24வது விஷயம், விட்டமின் சி உணவுகள். நெல்லிக்காய் மாதிரி விட்டமின் சி இருக்கிற உணவுகளை சாப்பிடுங்க. இது உங்களை எப்பவும் ஆக்டிவா வைக்கும். 25வது விஷயம், வாட்டர் பாட்டில் கிளீனிங். தினமும் உங்க வாட்டர் பாட்டிலை கழுவுங்க. சுத்தமான தண்ணி குடிக்கிறது ரொம்ப முக்கியம். 26வது விஷயம், அவுட் சைட் ஃபுட் தவிர்த்தல். ரோட்டு ஓரத்துல இருக்கிற கடைகள்ல அன்ஹைஜினிக் உணவுகளை சாப்பிடுறத எக்ஸாம் டைம்ல கண்டிப்பா இக்னோர் பண்ணிடுங்க. 27வது விஷயம், பிரீத்திங் எக்ஸசைஸ். தினமும் ஒரு 10 நிமிஷம் மூச்சு பயிற்சி பண்ணுங்க. இது உங்க எனர்ஜி லெவலை மெயின்டைன் பண்ணும். 28வது விஷயம், மார்னிங் பாத். காலையில குளிச்சுட்டு படிக்க உட்கார்ந்தா தூக்கம் வராது. உங்க பாடி ரொம்ப ஆக்டிவா இருக்கும். 29வது விஷயம், நைட் ஸ்நாக்ஸ் தவிர்த்தல். நைட்டு லேட்டா உட்கார்ந்து படிக்கும்போது பிஸ்கட் இல்லனா சிப்ஸ் சாப்பிடாதீங்க. பசிச்சா ஒரு ப்ரூட் சாப்பிடுங்க. 30வது விஷயம், பாசிட்டிவ் மைண்ட் செட். ஆரோக்கியமான உடம்புக்குள்ளதான் ஆரோக்கியமான மனசு இருக்கும். உங்க ஹெல்த்தை சரியா கவனிச்சுக்கிட்டா நீங்க தான் அடுத்த டாப்பர். இந்த 30 ஹெல்த் டிப்ஸையும் ஃபாலோ பண்ணி ஹெல்த்தியா படிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. நாளைக்கு நாலாவது நாள் வீடியோல ஒரு இன்ட்ரெஸ்டிங் டாபிக்கோட சந்திப்போம். நன்றி, வணக்கம்.